Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய கேள்விக்கான பதில் தான். அதாவது பாடி பில்டிங்க்காக நெத்திலி மீன் நம்ம எடுத்துக்கலாமா, அதில் ப்ரோட்டீன் நல்லா ரிச்சாக இருக்குதா, ஃபேட் நல்லா ரிச்சாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். சிறிய வகை மீன்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலுமே அதில் வந்து கால்சியம் சத்து நிறைந்திருக்கும். அதில் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மூணுமே வந்து சேர்ந்தாக்கில் இருக்கும். இந்த காரப்பொடி, நெத்திலி மீன், கவளை மீன், இதுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சத்துக்கள் ஒரு கால்சியம் குறைபாடுக்காக நம்ம எடுக்கிறதுக்கான சத்துக்கள் இதில் நிறைவாகவே இருக்கும். ஒரு போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கு அல்லது நம்ம போன் வீக்காக இருக்குது அப்படின்னா தினம் கண்டிப்பாக வந்து இந்த வகையான மீன்களை காரப்பொடி, நெத்தலி, அதே மாதிரி கவளை மீன், இன்னும் எல்லா மீன்லேயுமே பாறை வகை மீன்களில் கூட பொடி பொடி பாறை வகை மீன்கள்லாம் கிடைக்கும்போது நம்ம அது எல்லாமே பார்த்திங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள். அதுவும் இல்லாமல் பொடி முள் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள்லையும் கொஞ்சம் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ப்ரோட்டீனுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து பெரிய மீன்கள் தான் போகணும். ஃபேட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம், ஒரு பாடி பில்டிங்க்காக ப்ரோட்டீன் ஃபேட்டெல்லாம் சேர்ந்து வேணும், மீன் நல்லா நிறைய எடுத்துக்கணும், எனக்கு மீன் பிடிக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் பெரிய வகை மீன்களில் தான் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் சின்ன வகை மீன்களில் வந்து ப்ரோட்டீன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்கக்கூடாது. ஏன்னா சின்ன வகை மீன்களையும் ப்ரோட்டீனும் இருக்குது. மீன் அப்படின்னாலே எல்லா வகை மீன்கள்லையும் ப்ரோட்டீன் சத்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம ப்ரோட்டீனுக்காக ஒரு மீனை எடுக்கிறோம் அப்படின்னா பெரும்பாலும் சொல்கிறது சூற மீனை சொல்லுவாங்க, அதாவது கேர மீன் சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பாறை வகை மீன்கள் அந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதனால் நம்ம அது ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பெரிய மீன்கள் உள்ள துண்டுகளை நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு அதிகமான ப்ரோட்டீன் கிடைக்கும். அதாவது குறைவான குவான்டிட்டிலே உங்களுக்கு அதிகமான ப்ரோட்டீன் கிடைக்கும். இந்த சின்ன மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமான அளவு சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தேவையான ஒரு மினிமம் அளவில் உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் கிடைக்கும். மற்றபடி எனக்கு சிக்கன் சாப்பிட, முட்டை சாப்பிடலாம் இஷ்டம் இல்லை, மீன் ரொம்ப பிடிக்கும், மீன் சாப்பிட்டாலே எனக்கு ப்ரோட்டீன் நல்லா எடுத்துக்கலாம், நீங்கள் ஜிம் மாஸ்டர் சொல்கிறாரு, டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறது பெரிய வகை மீன்களை தான் சொல்லுவேன். கேரை மீன், பாறை மீன், அதே மாதிரி கடல் விரால் மீன், பெரிய வகை சுறா மீன், கொருக்க மீன், குருவுளி மீன். நம்மளுடைய சேனலில் நிறைய பெரிய மீன்களை பற்றியும் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நீங்கள் நெத்தலி மீனையும் வந்து சேர்த்தே எடுத்துக்கலாம். பெரிய மீன் எடுக்கும்போது நெத்தலி மீனையும் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு கால்சியமும் ப்ரோட்டீனும் சேர்ந்து வரும். இப்போ நான் இந்த மீனை வாங்கிட்டு வந்து அந்த தலையெல்லாம் கிள்ளிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம பாக்ஸில் சின்ன சின்னதாக போட்டு எடுத்து நம்ம பாக்ஸில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி இதையும் எடுத்துகிட்டு நீங்கள் கேர மீன் வாங்கி வச்சுருக்கிறீங்கன்னா அதுலேயும் ஒரு 7-8 ஸ்லைஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் உங்களுக்கு அதில் கிடைக்கும். நீங்கள் பாடி பில்டிங்காக மீன் எடுக்கிறீங்க அப்படின்னா பெரிய மீன் சாப்பிடும்போது சின்ன மீனும் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு போனுக்கும் நல்ல ஒரு கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ்லாம் சேர்ந்தே கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த மாதிரியான சின்ன மீன்களெல்லாம், அது காரப்பொடியாக இருக்கட்டும், நெத்திலி மீனாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் பொரித்து அல்லது ஒரு குழம்பு வச்சு அல்லது ஒரு அவியல் பண்ணி கொஞ்சமாக மீன் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறத விட, நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கொடுக்குறதை விட நீங்கள் வந்து இந்த மாதிரி மீன்களை ஒரு 10-15 மீனை வந்து நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டு பாக்ஸ் பாக்ஸாக போட்டு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு பாக்ஸ் மீனை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை நல்லா ஒரு 4-5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை வந்து மசிச்சு அதில் இருக்க ஸ்டாக்கை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா தாளித்து ரசம் மாதிரி தாளித்து அதில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து நீங்கள் அந்த ரசத்தை வந்து குழந்தைங்களுக்கு தினம் சாதத்தில் பசைஞ்சு கொடுக்கும்போது இந்த நெத்தலி மீனோட சத்துக்களாக இருக்கட்டும், காரப்பொடி மீன்களோட சத்துக்களாக இருக்கட்டும், முழுமையாக குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அது சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் இந்த நெத்தலி ரசம் அல்லது வந்து காரப்பொடி ரசம்லாம் கொடுக்கலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு போன் டென்சிட்டி நல்லாவே தேவை இருக்கும். அப்போ உங்களுக்கு பாஸ்பரஸ், மெக்னீசியம்லாம் உங்களுக்கு முழுமையாக அதுவும் வந்து எந்த கெமிக்கலும் இல்லாமல் கிடைக்கும்போது அந்த மீன்களை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது பெரிய குழந்தைங்க வரைக்கும் சரி, அல்லது இப்போ நம்மளை மாதிரி ஒரு 40 இயர்ஸ் மேலே இருக்கிறோம், கொஞ்சம் போன்லாம் வீக்கான மாதிரி இருக்குது, அப்பப்போ ஜாயிண்டில் பெயின் வருது அல்லது பேக்கில் பெயின் வருது, அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்கிறது நீங்கள் வந்து கால்சியத்துக்காக இந்த மாதிரி நெத்தலி மீன், காரப்பொடி மீன் தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு. நீங்கள் நல்லா ரசம் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. காரப்பொடி ரசம் எப்படி வைக்கிறது, நெத்தலி ரசம் வைக்கிறது எப்படின்றது எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி நீங்கள் கேட்ட மாதிரி பாடி பில்டிங்க்காக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய மீன்களை நீங்கள் அதிகமாக கன்சியூம் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த சின்ன மீன்களையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கும் போது உங்களுக்கு ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீனும் நல்லா கிடைக்கும், கால்சியத்துக்கு கால்சியமும் நல்லா கிடைக்கும். ரெண்டு மீனுமே சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மீன் மட்டுமே, கேர மீன்னா கேர மீன் மட்டுமே அல்லது பாறை மீன் மட்டுமே சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அது கூடவே சின்ன மீன்களை இந்த மாதிரி ஒரு ரசம் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பெஸ்ட்டு அதுதான். ரசம் மாதிரி வச்சுட்டு நம்ம ஒரு 2 கப்பு ரசம் சாப்பிட்றோன்னா அந்த சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடச்சிடும். சத்துக்காக சாப்பிடும்போது, டேஸ்ட்டுக்காக சாப்பிடும்போது உங்களுக்கு நெத்தலி 65 பிடிக்கும், அல்லது நெத்தலி ஃப்ரை பிடிக்கும், நெத்தலி மாங்காய் போட்ட குழம்பு பிடிக்கும், அல்லது காரப்பொடியில் ஃப்ரை பண்ணால் பிடிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம். அதையும் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது நீங்கள் அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தக்கன நீங்கள் டேஸ்ட்டுக்காக எப்படினாலும் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து சத்துக்காக சாப்பிடும்போது இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் முழுமையான சத்துக்கள் உங்களை வந்து அடையும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.